வணக்கம். இன்று ஆறாம் தலைப்பாக ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா அல்லது தர்மத்தின் வெற்றியா என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு ஒரு நல்ல விதமான விவாத மன்றத்தை உருவாக்கும் தலைப்பாகும். பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒருவருடைய வெற்றி மற்றொருவரின் தோல்வியாகவே கருதப்படும். ஆனால் வெற்றி அல்லது தோல்வி என்பது ஒருவொருவர் பார்க்கும் பார்வையிலே அமைந்திருக்கும். நான் வெற்றி என்று நினைப்பதை மற்றொருவர் தோல்வி என கூட கருதலாம். ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக நாம் இங்கு பார்க்க வேண்டியது வெற்றியா அல்லது தோல்வியா, எது நிலைத்து நிற்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ராமாயணத்தில் ராவணன் மிக சிறந்த அரசனாகவும் அசுர மன்னனாகவும் வர்ணிக்கப்படுகிறார். அவரது பேரரசு லங்கா செல்வ செழிப்பு நிரம்பி அவரது அறிவு, தெய்வீக ஆற்றல் மற்றும் சாமர்த்தியமான ஆட்சி அவருக்கு பல புகழையும் வெற்றிகளையும் தந்தது. இருந்த போதிலும் ராவணனுடைய வீழ்ச்சி தவிர்க்க முடியாததாக மாறியது. இதற்கு காரணம் அவனுடைய ஆணவமும் மற்றும் தர்மத்தின் மீது அவன் கைவிடும் நம்பிக்கையுமே. ராவணன் கடுமையான தவம் செய்து சிவபெருமானின் அருளை பெற்றாலும் அவருடைய ஆணவம் எப்போதும் வென்றது. மாரிசனன், ஜடாயு, தம்பி விபீஷணன் ஆகியோர் எச்சரித்த போதிலும் ராவணன் தன்னை திருத்திக் கொள்ளவில்லை. இதற்கு கூடுதல் உதாரணமாக அங்கதன், கும்பகர்ணன், மண்டோதரி ஆகியோர் அடிக்கடி ராவணனை எச்சரித்தார்கள். இவர்கள் அனைவரும் கூறும்போதும் ராவணன் தனது ஆணவத்தை கைவிடவில்லை. இறுதியில் ராவணன் தர்மத்தின் ஸ்வரூபமான ராமபிரானின் முன்னால் நின்றான். தர்மத்தை கடைபிடித்து வாழும் ராமபிரான் இருந்த போதிலும் ராவணனுக்காக ஒரு வாய்ப்பு தந்தார். நல்ல ஆளாய் திருந்தி வா என்றார். ஆனால் மறுநாள் ராவணன் நாராயணிடம் இருந்த மோட்சத்தை அடைய வேண்டும் என்று எண்ணி போருக்கு தயாராகி வந்தார். ராவணன் தன்னுடைய ஆணவத்தாலும் தன்னுடைய சக்தியால் எல்லாவற்றையும் அடைய முடியும் என எண்ணினான். சீதையை அபகரித்த சம்பவம் இதற்கு ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாகும். இதன் மூலம் ராவணன் தர்மத்தின் மீது இருக்கும் அடிப்படை கொள்கைகளை மிதித்தான். ஆணவம் ஒரு மனிதனின் வீழ்ச்சிக்கான அடிப்படை காரணமாகும். தன்னுடைய தம்பி கும்பகர்ணனின் அறிவுறுத்தலையும் வானர ராஜா வாலியின் அறிவுறுத்தலையும் தன்னுடைய மனைவியான மண்டோதரியின் அறிவுறுத்தலையும் தம்பி விபீஷணனின் எச்சரிக்கையும் புறக்கணித்ததே ராவணனின் வீழ்ச்சிக்கான காரணமானது. ஆனால் மற்றொரு பக்கம் ராமன் தர்மத்தின் அடையாளமாக திகழ்ந்தார். ராமபிரான் ராவணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் ராவணன் தனது ஆணவத்தால் சிக்கிக்கொண்டு அந்த ஒரு வாய்ப்பையும் இழந்து விட்டார். ஆனால் ராமபிரானுடைய வாழ்க்கை தர்மம், அறம், அன்பு, கருணை ஆகியவற்றால் நிரம்பியுள்ளது. ராமபிரானுடைய தர்மம் ராவணனின் ஆணவத்தை முறியடித்தது. இது வெறும் ராமனின் வெற்றி மட்டும் அல்ல, தர்மத்தின் வெற்றியும் கூட. ராவணனின் தோல்வி அதர்மத்தின் தோல்வியாக மாறியது. இறுதியில் ராவணின் வீழ்ச்சி ஆணவத்தின் வீழ்ச்சியாகவும் தர்மத்தின் வெற்றியாகவும் மாறியது. அவரது ஆணவமே அவனை அழித்து விட்டது. இதற்கு மாறாக ராமன் அறத்தின் வழி சென்றதால் அவர் வெற்றி பெற்றார். இந்த கதைக்கு உகந்ததாக திருக்குறளில் ஒரு குறள் இருக்கிறது. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க தன்னையே கொன்றுவிடும் சினம். தன்னை எவன் ஒருவன் தன்னுடைய கோபத்தை சினத்தை ஆணவத்தை அடக்கி ஆள்கிறானோ அவனே இறுதியில் வெற்றி பெறுவான். எவன் ஒருவன் அவனது ஆணவத்தையும் கோபத்தையும் அடக்கி ஆள தெரியாதவனாக இருக்கிறானோ அவருடைய ஆணவமும் கோபமும் அவரையே கொன்றுவிடும் என்பது இதனுடைய அர்த்தமாகும். இவ்வாறு ராவணனுடைய வீழ்ச்சிக்கு அவரது ஆணவமும் மற்றும் தர்மத்தின் மீது அவன் கைவிடும் நம்பிக்கையே என்று கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.